அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல். அதிகாரம் 75, அறன். குறள் எண் 747. முற்றியும் முற்றாது எறிந்தும் அறைபடுத்தும் பற்றற்கு அரியது அறன். முற்றியும் முற்றாது எறிந்தும் அறைபடுத்தும் பற்றற்கு அரியது அறன். பகைவர் அரணைச் சூழ்ந்து முற்றுகையிட்டும் முற்றுகையிடாமல் நேர் நின்று போர் புரிந்தும் வஞ்சனையாலும் கைப்பற்ற முடியாத அருமையுடையது அறன். பகைவர் அரணைச் சூழ்ந்து முற்றுகையிட்டும் முற்றுகையிடாமல் நேர் நின்று போர் புரிந்தும் வஞ்சனையாலும் கைப்பற்ற முடியாத அருமை உடையது அறன். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.